Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா திருச்சி காட்டூரில் நிற்கிறோம். திருச்சி காட்டூரில் ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு அழகான வீடு ஒன்று, பிராண்ட் நியூ வீடு. இது வந்து கட்டி வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இந்த வீடு விலைக்கு வருது. நானூறு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ரெண்டு போர்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு வீடு. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இது நானூறு சதுரடி இடம். இது வந்து தெற்கு பார்த்தமா இருக்கும். தலைவாசல் தெற்கு பார்த்தமா இருக்கும். வீட்டுக்குள்ளே போகிற வாசல் வந்து கிழக்கு பார்த்தமா இருக்கும். இது கீழே ஒரு போர்ஷனாக இருக்குது. மாடியில் ஒரு போர்ஷனாக அவங்க கட்டி அதை ஃபினிஷிங் பண்ணாமல் ஷெட்டு மட்டும் போட்டிருக்காங்க. மேலே ஒரு ரூம் மட்டும் செட் பண்ணி ஷெட்டு மட்டும் போட்டிருக்காங்க. நம்ம தேவைன்னா அதுலேயும் நம்ம ஒரு போட்டு போட்டாங்க அது தனி போர்ஷனாகவே நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏரியா நல்ல ஏரியா. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. Little Flower school, Brilliant school, Antony school, Equitas school, இப்படி நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. யூடிசி காலேஜஸ் இருக்குது. பக்கத்தில் மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இதோட விலை வந்து இருபத்தி நாலு லட்சம் தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்காது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். வாங்க உள்ளே போயிடலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது முன்னாடி இது ஒரு சிட் அவுட் ஏரியாவாக இருக்குது. படி வந்து வெளியே வச்சுருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும் இந்த வாசல். இது பிராண்ட் நியூ வீடு. இது கட்டி வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஒரு ஃபேமிலி அழகாக எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நம்ம குடியிருக்கலாம். இது ஒரு ஹாலு, பெரிய ஹாலு. டைல்ஸ் எல்லாம் நல்லா மைல்டாக போட்டிருப்பாங்க. வென்டிலேஷனுக்கு நல்ல பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த டிவி யூனிட்டு. இது ஒரு பெரிய ஹாலு. இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். டைல்ஸ் எல்லாம் மைல்டாக இருக்குது. ஸோ ஒரு ஃபேமிலி, ஒரு சின்ன ஃபேமிலி அழகாக இருக்கலாம். இது வந்து கிச்சன் ஏரியா. இப்போ நம்ம மாடி போகிறோம். இது வந்து இன்வெர்டருக்காக வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாடிக்கு நம்ம போகிறோம். சில மாடியில் வந்து ஷெட்டு போட்டிருக்காங்க. அதாவது லிண்டல் வரையும் தூக்கியிருக்காங்க. எல்லாமே ஆல்மோஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம இன்னொரு ஒரு மூணு அடி மட்டும் செவரு மேலே எடுத்துட்டு அப்படியே நம்ம ஒட்டு போட்டுற வேண்டியதான். தேவைப்பட்டானா இது ஒரு போர்ஷனாகவே கண்டக்ட் பண்ணலாம். இதெல்லாமே மணலில் பண்ணியிருக்காங்க. இப்போ லிண்டல் வரையும் தூக்கிட்டாங்க. ஸோ பொருளாதாரம் பிரச்சனைனால இப்போ மேலே ஷெட்டு போட்டிருக்காங்க.
இதை அப்படியே மேலே ஒரு மூணு நாலு அடி தூக்கி நம்ம ஒட்டணும்னா ஒட்டிடலாம். அல்லது இப்படி ரன் பண்ணாலும் ரன் பண்ணலாம். பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. ஏரியா நீட்டான ஏரியா. இது காட்டூரில் இருக்குது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் ஒரு தனி வீடு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்துருக்கு. விருப்பம்ஸ்னா கண்டிப்பாக. இது வீட்டுடைய வீட்டுக்கு முன்னாடி உள்ள ரோடு, முப்பது அடி ரோடு. ஸோ ஏரியா நீட்டான ஏரியா. ஸோ இந்த மாதிரி இந்த பட்ஜெட்டில் நமக்கு குடியிருப்புகள் மத்தியில் கிடைக்கிறது கஷ்டம். விருப்பம்ஸ்னா எங்களை கான்டெக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.